ஆமா. ஒசூர் டு சென்னை. ஓ! ஒசூர்ல இருந்து வந்தீங்களா? Okay, okay, okay bro, okay bro. பார்த்து பத்திரமா வாங்க. சரிங்களா? அப்படியா ரூபா சிஸ்டர்? ஆமா. நேத்தெல்லாம் பிரியா கிட்டுச்சு. என் தலைவிய காணோம், என் தலைவிய காணோம், எங்க அக்கா இல்லாத இடத்துல நான் இங்க இருக்க மாட்டேன். நான் போறேன், போறேன், போறேன்ட்டு கிடந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட்டே கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க தான் கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னா. தீபுமா வாங்க, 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 வாங்க. வாங்கள், வாங்கள். வணக்கம். Welcome. தீபுமா சாப்பிட்டாச்சா? சைலண்ட் வாட்சிங்கோ. ஐயோ. ரொட்டி வாங்க உங்க ரவி வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆமா. தீபு செல்ல பொண்ணு. சித்தி. தீபுமா ஹாய் அப்படிங்கிறாங்க வாணிமா. தீபுமா சைலண்ட் வாட்சிங்கா? எது உங்க ரவி கொய்யால? எது ரவியா? கொய்யால நான் தான் ரொட்டி அக்கா. ஹாய் வாணிமா அப்படிங்கிறாங்க தீபுமா. இல்ல இல்ல கிரிமா அப்படியா? சரி okay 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 okay. கிரிமா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டு சாப்பிட்டேன் தீபுமா சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் வீட்ல இன்னைக்கு? கடல்ராஜா ஐடியில் வந் வந்திருந்தேன். என்னை மறந்து யார் என்று கேட்டீங்க. ரொம்ப கஷ்டமா போச்சு. கடல் ராஜா நீங்க தானா? அண்ணா எப்படி என்ன எனக்கு தெரியாது நீங்கன்னு. ஏனோ கடல் ராஜா நீங்க தானா? தெரியாதுல்ல நான் கோபின்னு சொன்னா கண்டுபிடிச்சிருப்பேனே. எனக்கு தெரியாது அண்ணா. சாரி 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 அண்ணா. மறக்கல யார் யாரும் தெரியல, அதனால தெரியல சொல்றேன். சாரி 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 அண்ணா. தீபுமா சாப்பிட்டியாங்கிறாங்க வாணிமா. தீபுச்செல்லாம் வாழ்த்துக்கடா மாப்புக்கும் சொல்லிருங்க அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. என்ன இன்னைக்கு மேக்கப் கொஞ்சம் தூக்கல அம்மா. மஞ்சள் மஞ்சள் நிறமே மஞ்சள் நிறமே மஞ்சள் மா. அப்ப பாத்தீங்கன்னா அப்ப மஞ்சள் போட்டா ஃபேஸ் நல்லா இருக்குல்ல. அப்ப ஃபங்க்ஷனுக்கு மஞ்சள் போட்டு வந்துருக்கலாம் நானு. ரொம்ப சோ சேடு. நான் மஞ்சள் போடாம வந்துட்டேனோ, தப்பு பண்ணிட்டேனோ. மஞ்சள் போட்டு தான் கொஞ்சம் கலரா தெரிஞ்சிருப்பனோ. ஐயோ நான் என்ன பண்ணுவேன் மா. மஞ்சள்மா நீங்க சொல்றேன் உங்களுக்கு தீபமா சொல்றேன்.
அப்படியா ரூபா சிஸ்டர் வரட்டும். க கடை என்ன கடலை கொண்டு போய் கடல்ல கொண்டு போய் தள்ளுறேன் அப்படிங்கிறாங்க நம்ம கோபி அண்ணா. Thank you சித்தி அப்படிங்கிறாங்க தீபுமா. சாப்பிட்டாச்சு வாணிமா நீங்க அப்படிங்கிறாங்க தீபுமா. ஏய் தம்பி அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. நான் தான் சொன்னேன் சிஸ்டர். இல்ல நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நாங்க ஓகே சொன்னோம், நீங்க இல்ல. ஐயோ கோபி அண்ணாவா வாங்க வாங்க நீங்க கிளம்பிட்டீங்க ஓடிட்டீங்க. ஆமா தானே ரூபாக்கா ஞாபகம் இருக்கா? ஓ இது கோபி அண்ணாவான்னு சொல்லி நான் கேட்டேன். நான் கமெண்ட் படிச்சதுக்கு நீங்க ஓடிட்டீங்க, எஸ்கேப் ஆயிட்டீங்க அண்ணா. நான் என்ன பண்ணேன்? நல்லா பிரைட்டா இருக்கு கிரீமா ஃபேஸ். அததான் ஆஹ் அதான் நான் தப்பு பண்ணிட்டேன். இனிமேல் வந்து மஞ்சளை விடக்கூடாது நான் முடிவு பண்ணிட்டேன். மஞ்சள் போடணும். ஒன்னும் போடலாமா தீபமா? மஞ்சள் போட்டு குளிச்சிருக்கேன். அப்புறம் பத்து ரூபா தம்பி இந்த பான்ஸ் ஒயிட் பண்ணிடுறான். பத்து ரூபா நீங்க ஃபேர் லவ்லி போடுவீங்க, நான் பத்து ரூபா பான்ஸ் ஒயிட் பண்ணி போட்டு ஒரு ஸ்டிக்கர் வச்சு ஒரு குங்குமத்தை வச்சிருக்கேம்மா. அவ்வளவுதாம்மா, ஃபினிஷ்மா ஒர்க்குமா. லைட்டா லிஃப்ட் போட்டிருக்கேன், அவ்வளவுதான். அவ்வளவுதான் ஃபினிஷ்மா ஒர்க்கு ஃபினிஷ்மா, வேற ஒன்றும் இல்லைம்மா. சாப்பிட்டே தீபுமா அப்படிங்கிறாங்க நம்ம வாணிமா. லக்ஷ்மி லக்ஷ்மி ஹாய் ஹாய் வாங்க வணக்கம் welcome. நம்ம லைக் வந்ததுக்கு ரொம்ப நன்றி, thank you thank you. வணக்கம் சிஸ்டர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Like done, thank you thank you thank you sister. உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் சிஸ்டர். தீபு அது தோசை இல்லை நான் போடலக்கா, ஊருக்கு போயிட்டு இருந்து போடவே இல்லை. ஆஹ் மஞ்சள் தான் போட்டேக்கா. அது அங்கே பாருங்க மஞ்சள் மஞ்சள் தான் போட்டேன் நான். அது ஊருக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாவே போடலக்கா. ஆனா போட்டா இன்னும் ஃபேஸ் பிரைட்டா தான் இருக்கும். சித்தி தீபமா நிஜமா தான் நம்ம தோசை ஊத்துறல, தோசை மா ஃபேஸ்ல அப்ளை பண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் சரி குளிச்சாலுமே சரி ஃபேஸ் அவ்வளோ பிரைட்டா இருக்கும், அப்படி க்ளோவிங்கா இருக்கு. இந்த அளவுல அப்படியே க்ளோவிங்கா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அக்காவுக்கு தெரியும். குணா ப்ரோ வாங்க.